அருள்மிகு சித்தர் ஞான மகான் ஞானோத ஆலயம் நிறுவியவர் ஓம்கார சுவாமிகள் 101வது ஆண்டு பிறந்தநாள் விழா ஜெயந்தி விழா அழைப்பிதழ். சாமியார் மடம், Chennai Kodambakkam power house doctor Subbarayan Nagar சாமிகளுடைய ஜீவசமாதி அமைந்துள்ள இடம். இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அனைவரும் வருக வருக வருக. 10/6/2024 சாமிகளின் 101வது பிறந்த நாள் திங்கட்கிழமை காலை 10 மணி முதல் பகல் 12 மணி அன்னதானத்துடன் நடைபெறும். அருள்மிகு சித்தர் ஓம்கார சுவாமிகள் நானோ மகான் ஞானோத ஆலயம் நிறுவியவர். சாமியார் மடம், டாக்டர் சுப்பராய நகர், சென்னை கோடம்பாக்கம் பவரஸ் வழி. ஓம் ஸ்ரீலஸ்ரீ ஓம்கார சாமிகளின் 101வது பிறந்தநாள் ஆண்டு விழா. 10/6/2024 சாமிகளின் பிறந்தநாள். 10/6/2024 சாமிகளின் பிறந்தநாள் திங்கட்கிழமை நடைபெறுகிறது. சாமிகளுடைய ஆலயத்தில் அமாவாசை தோறும் மகா யாக்கியம் மற்றும் அன்னதானம் நடைபெறும். பௌர்ணமி தோறும் மாலை பூஜை மற்றும் பிரசாதம் வழங்கப்படும். சத்தியம் கடைபிடி, சாந்தம் குடிக்கொள். ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம் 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 ஜெய ஜெய ஓம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும், நமக்கு எல்லாம் நிறைவேறும் என்று ஓம்கார சாமிகள் அவருடைய சீடர்களுக்கு அருளியிருக்காங்க. வடநாடு முழுக்க கூட இவருக்கு பக்தர்கள் இருக்காங்க. சென்னை திருத்தணியில் இவரும் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஒன்றாக படித்த ஆலமர பள்ளிக்கூடன்றது இன்னும் இருக்குது. சாமிகள் தபால் தந்தி துறையில் ஆர்எம்எஸ் என்ற ரயில்வேல மெயில் சர்வீஸ்னு ஆர்எம்எஸ், அதில் வந்து பணிபுரிந்தவர். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் மொழிகளை அறிந்தவர். இந்தி, ஆங்கிலத்தில் நூல்கள் எழுதியிருக்காரு, தெலுங்குலையும் எழுதியிருக்காரு. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. வழி விவரம்: doctor Subbarayan Nagar, Kodambakkam power house, Chennai 24. Omkar Samiyar Madam bus stop. Bus stop வந்து சாமியார் மடம் பஸ் ஸ்டாப் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வழி சொல்லிடுவாங்க.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம்கார சுவாமிகள் 101வது ஆண்டு பிறந்த தினம் ஜெயந்தி விழா அழைப்பிதழ். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 am to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். 250 அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharma therapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, 1 kg rupees 5600. ஒரு கிலோ 5600 ரூபா. 250 அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது. இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். குழந்தை பேறு கிட்டும். கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும். 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வகாரியம் சித்தியாகும். சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI, 9382689894. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனி எல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்மவினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.